பிஸ்மில்லாஹிர் ரஹ்மானிர் ரஹீம். அன்பார்ந்த நேயர்களே, இந்த பாலஸ்தீன பிரச்சனையில் நேற்று இஸ்ரேலுடைய வார் கேபினெட்டில், அது போருக்காக அமைக்கப்பட்ட அந்த குழுவில் ஒரு செய்தி நத்தியான்குவே வந்து எட்டுகிறது. அந்த செய்தியை பார்த்தவுடன் நத்தியான்கு மிகுந்த வேதனையோடு இந்த யுத்தத்தை நான் விடமாட்டேன் என்று கத்துகிறார். அந்த செய்தியில் என்ன இருந்தது என்று சொன்னால், ஒரே நாளில் இரநூத்தி பதினாலு போர் வீரர்கள் இறந்திருக்கிறார்கள். இருபத்தி நாலு மிலிட்டரி மிஷன் என்று சொல்லக்கூடிய இராணுவ வீரர்களை ஏற்றிச் செல்கின்ற வாகனங்கள், அந்த மார்வார்கர் போன்ற டாங்கிகள் இவையெல்லாம் அழிக்கப்பட்டிருக்கின்றன. அதோடு நார்தன் காசாவில் நாம் எதையும் கட்டுப்படுத்த முடியவில்லை, முழுக்க முழுக்க அவர்களுடைய கைகளில் இருக்கிறது. நேற்று நான்கு கமாண்ட் சென்டரை அழித்திருக்கிறார்கள். இந்த செய்திகளெல்லாம் அவரை மிகவும் வருத்தத்துக்குள்ளாக இருக்கிறது. ஆகவே வெறி பிடித்தவராக நான் இந்த யுத்தத்தை தொடரத்தான் செய்வேன் என்று சொல்கிறார். ஆனால் வார் கேபினெட்டில் உள்ள மற்றவர்களெல்லாம் ஆச்சரியப்பட்டு, இல்லை, இதுக்கு மாற்று வழிகளை கண்டுபிடிக்க வேண்டும் என்று சொல்லியிருக்கிறார்கள். அதோடு அவருக்கு இன்னொரு வெந்த புண்ணிலே வேலை பாய்ச்சுவது போல கேன்ஸ் என்ற கட்சியை சார்ந்தவர், கேன்ஸோடைய கட்சியை சார்ந்தவர்கள், அவர்கள் அவர் வார் கேபினெட்டில் ஒரு முக்கியமான அட்வைசராக இருக்கிறார். லிக்விட் பார்ட்டியும் கேன்ஸோடைய பார்ட்டியும் இணைந்து தான் இந்த வார் கேபினெட் அமைக்கப்பட்டிருக்கிறது. அவர் எழுந்து போய்விட்டார். சிலர் அவர் வரவே இல்லை என்று சொல்கிறார்கள். அவர் நத்தியான்குனுடைய போக்கு அறவே பிடிக்கவில்லை, நான் இந்த வார் கேபினட்டிலிருந்து, இந்த யுத்தத்துக்கு போடப்பட்ட குழுமத்திலிருந்து நான் ரிசைன் பண்ண போகிறேன் என்று சொல்லியிருக்கிறார். எப்போவுமே இந்த வார் கேபினட்டில் பேசுவது ரகசியமாக இருப்பதில்லை. ஏற்கனவே நத்தியான்கு தன்னுடைய அலுவலர்களை பார்த்து சொல்லியிருக்கிறார், நாம் இங்கே பேசுவதெல்லாம் வெளியிலே போகிறது, நீங்கள் தயவு செய்து கொஞ்சம் ரகசியம் பாதுகாருங்கள் என்று சொல்லியிருக்கிறார். நத்தியான்குனுடைய பிஏ என்ன சொல்லுகிறார் என்று சொன்னால், நாம் பேசுவதையெல்லாம் ஹமாஸ் கேட்டுக்கொண்டு இருக்கிறது என்று இரண்டொரு நாளைக்கு முன்னாடி சொன்னதை நான் உங்களுக்கு நினைவுபடுத்தினேன். ஆக இந்த விரக்தியிலே கான் யூனிஸ் பகுதியில் இப்பொழுது கடுமையான யுத்தம் நடந்து கொண்டு இருக்கிறது. இந்த எழுபத்தொன்பது நாளும் நாம் அதை பற்றி சொல்லாமல் இல்லை. இந்த கான் யூனிஸனுடைய இப்போதைய கமாண்டர் வால் ஸ்ட்ரீட் ஜேர்னலுக்கு ஒரு பேட்டியை கொடுத்திருக்கிறார். அந்த பேட்டியிலே அவர் பல விஷயங்களை சொல்லுகிறார். அவருடைய பெயரை சொல்லவரை Israel Israeli officer to Wall Street Journal. அவர் என்ன சொல்லுகிறார் என்று சொன்னால், நாம் இந்த யுத்தத்தில் காசாவை விட்டு வெளியிலே வருவதற்கு பல மாதங்கள் ஆகும். ஹமாஸோடைய ஃபைட்டிங் மெத்தட் வந்து நாளுக்கு நாள் மாறிக்கொண்டே இருக்கிறது. நம்மளுடைய இராணுவ வீரர்கள், இஸ்ரேலுடைய இராணுவ வீரர்களுடைய மரணம் என்னை மலைக்க செய்கிறது. இந்த இறப்புகளின் விகிதம் நமக்கு இன்னும் கடினமான நாட்கள் தான் எதிரே இருக்கிறது என்பதை சொல்லுகிறது. அது அடுத்தது அவர்கள் அவர்களை பற்றி ஒரு வார்த்தை சொல்லுகிறார், போராளிகளை பற்றி. They lure, they disappear and kill. அவர்கள் நம்மளை கவர்ந்து இழுக்கிறார்கள், காணாமல் போகிறார்கள், பின்னர் வந்து அழித்து விடுகிறார்கள் என்று சொல்லியிருக்கிறார். இதெல்லாம் ஹைலைட்ஸ் அப்படியே சொல்லார். இதெல்லாம் நமக்கு என்ன சொல்லுதுன்னா, நம்ம இந்த யுத்தத்தில் பெரிய அளவில் வெற்றி பெற முடியாது என்பதை சொல்லுகிறது. அதை விட முக்கியம் என்னவென்று சொன்னால், எழுபத்தி ஒன்பது நாட்களாகியும் நாம் போராளிகள் குழுக்களுடைய ஃபைட்டிங் கெப்பாசிட்டி, சாதாரணமாக ஒரு இராணுவ வீரர் இப்படி தான் கணக்கு போடுவார். நேற்று அவ்வளோ உக்கரமாக தாக்கினவன் இன்னைக்கு தாக்க முடியலை, அவ்வளோ அதே ஸ்பீடில் தாக்க முடியலை, அப்போ அவன் பலவீனம் அடைந்துட்டு இருக்கிறான். இன்னும் சில நாட்களில் அவன் ஒன்றுமில்லாமல் ஆகிவிடுவான் என்று கணக்கு போடலாம். ஆனால் இங்கே என்ன ஆகுதுன்னா, நாளுக்கு நாள் அந்த இறப்பு விதம் கூடுகிறது நமது பக்கத்தில். அவர்களுடைய ஃபைட்டிங் கெப்பாசிட்டி கொஞ்சம் கூட குறையல, மாறாக கூடியிருக்கிறது என்று சொல்கிறார். அடுத்தது, அவர்கள் பெண்களையும் குழந்தைகளையும் நம்மை வேவு பார்ப்பதற்கு பயன்படுத்துகிறார்கள். கவனிக்கப்பட வேண்டிய விஷயம். அங்கே இப்பொழுது இஸ்ரேலினுடைய பணபலத்தின் கீழ் ஒரு பெரிய பிரச்சாரம் நடைபெறுகிறது. என்னவென்று சொன்னால், ஹமாஸுக்கு எதிராக, போராளிகள் குழுக்கு எதிராக ஒரு கருத்தை உருவாக்க வேண்டும் உலக அரங்கிலும் க பாலஸ்தீன பகுதியிலும் மற்ற பகுதியிலும் என்று ஒரு இது ஏற்படுகிறது, பேசப்படுகிறது. அதற்காக பணம் செலவழிக்கப்படுகிறது. நீங்கள் சோசியல் மீடியாவில், சமூக வலைத்தளங்களில் நிறைய பார்த்துருப்பீங்க, யாரோ பாலஸ்தீனக்காரன் வந்து ஹமாஸை குறை சொல்வது போல். ஆனால் அங்கே என்ன நடக்குன்னா, பெண்களும் குழந்தைகளும் வாழ்கிறார்கள், ஏதேனும் நம்மால் முயன்ற உதவியை இந்த போராளிகள் குழுக்கு செய்யலாம் என்று. அடுத்தது, அவர் வால் ஸ்ட்ரீட் ஜேர்னலுக்கு கான் யூனிஸ் பகுதியினுடைய கமாண்டர் கொடுத்த போ பேட்டியிலே ஒன்று சொல்கிறார். அவர்கள் ஆயுதங்களை தனியாக வைத்துவிட்டு உல்லாசமாக அப்படியே வலம் வருகிறார்கள். நாம் அவர்கள் அவர்களை நெருங்கும் போது டக்குன்னு எங்கிருந்து ஆயுதத்தை எடுக்கிறாங்க, அந்த ரபுல்ஸு கையிலிருந்து எடுக்கிறாங்க, நம்மளை தாக்கிட்டு அடுத்தவங்கள டிஸப்பியர் ஆகிறாங்க. இப்படி நமக்கு நாம் சாதாரணமானவர்கள் என்று நினைப்பவர்களெல்லாம் திடீரென்று ஆயுதத்தைக்கு பக்கத்தில் இருக்கிறார்கள் என்பதை நாம் பின்னாடி தான் புரிந்து கொள்ள முடிகிறது. அடுத்து, இதை அடுத்து இந்த இது போன்ற மக்களுடைய ஒத்துமையினால் அவர்கள் பயங்கரமாக அங்கே விழக்கூடிய மரணங்களை பற்றி கவலைப்படாமல், அப்படி மரணங்களை பற்றி சொல்ல வேண்டும் என்று சொன்னால் ஜபாலியாவில் எல்லா ரிஃப்யூஜி கேம்பையும் போட்டிருக்காங்க. சுஜைதாவை விட்டு வெளியில் வந்துட்டாங்களே தவிர, சுஜையாவை விட்டு வெளியில் வந்து விட்டார்களே தவிர அங்கேயும் முடிந்த வரைக்கும் குண்டுகளை போட்டு அழித்து கொண்டு தான் இருக்கிறார்கள். இப்போ நுசிரத்துன்னு ஒரு வார் ஃப்ரண்ட் புதுசாக ஓப்பன் பண்ணியிருக்குது இஸ்ரேல், அதாவது இந்த கான் யூனிஸ் பத்து பகுதிக்கு பக்கத்தில். அங்கேயும் நேற்று பலமான சண்டை நடந்திருக்கிறது. அப்போ இவங்க இந்த சொல்லிட்டு போன ஆப்ஜெக்டிவில் எதையும் அடையாதது மட்டும் இல்லை, இப்பொழுது வார் கேபினெட்டில் விரக்தி. அவர் கான்ஸ் வந்து நாங்கள் இது பண்ணுவேன்னு சொல்லார். இந்த செய்தி அப்படியே மக்களுக்கு வரவே நேற்று டெல்லவி முழுவதும் எல்லா சோசியல் மீடியாலையும் போட்டிருந்தாங்க. டெல்லவியில் பெரிய போராட்டம். அந்த போராட்டத்தில் மக்கள் கேட்பது மூணு விஷயங்கள். முதல்ல போகிற நிறுத்து, ரெண்டாவது ஹாஸ்டேஜஸை கொண்டு வா, அதாவது அழைத்து செல்லப்பட்டவர்களே கொண்டு வா, மூணாவது நீ ரிசைன் பண்ணு, இல்லை நீ முதல்ல ரிசைன் பண்ணிடு, மீதியாக வரக்கூடியவங்க பார்ப்பாங்க அப்படின்னு நிறைய பேர் சொல்லிட்டாங்க. Netanyahu is fighting his own war. அவரால் அவருடைய சர்வைவலுக்காக இந்த யுத்தத்தை நடத்துகிறார். கேஷுவாலிட்டியை பார்த்தா நான் இதை எழுபத்தொம்பது நாளும் உங்களுக்கு சொல்லிக்கிட்டு இருக்கேன், எனக்கு தெரிஞ்சு குறையாமல் ஐம்பதாயிரத்துக்கு மேற்பட்டவர்களை இஸ்ரேல் இழந்திருக்கிறோம். இது கூடுதலாக தான் இருக்குது, இதை விட கூடுதலாக தான் இருக்குமே தவிர நிச்சயமாக குறைவாக இருக்காது. ஏன்னா முத நாளில் இருந்தே இஸ்ரேலிய இராணுவ வீரர்கள் மீது அன்பும் பாசமும் உள்ள, இன்னும் சொல்லப்போனால் நத்தியானுவுக்கு சியோனிசம் தான் முக்கியம், இந்த மக்களுக்கு இஸ்ரேல் முக்கியம். இந்த கமாண்டர்ஸுக்கு முத நாளில் இருந்து சொல்லிட்டு இருக்கிறாங்க, நம்ம கொடுக்குற விலை வந்து ரொம்ப அதிகமாக இருக்கிறது. முத நாளில் இருந்தே சொல்கிறாங்க. இப்போ எழுபது எண்பது நாட்கள் எழுபத்தொம்பது நாட்கள் ஆகிவிட்டது. ஆக இந்த மக்கள் நடத்துகின்ற இந்த போராட்டம் இதற்கு முன்னால் மனசாட்சி உள்ள ஒரு ஆட்சியாளனை ரிசைன் பண்ணிட்டு போயிருப்பான். நம்மளெல்லாம் இப்போ எல்லா மரணத்துக்கும் குறை சொல்கிறாங்க. அங்கே விழக்கூடிய பிணங்களுக்கும் இங்கே விழக்கூடிய பிணங்களுக்கு நம்மளைத்தான் குறை சொல்கிறார்கள். பைத்தியம் பிடித்தவர்கள் எண்ணிக்கையை நாமே நேரே பார்க்கிறோம் என்று. இதில் இப்போ இஸ்ரேலில் உள்ள மொத்த மக்களும் நத்தியானுவுக்கு எதிராக இருக்கிறார்கள். உலக அளவில் பைடனை தவிர மீதி எல்லாரும் அமுக்கி வாசிக்கிறார். அவர் சியோனிசத்தில் சேர்ந்ததுனால, அமெரிக்கானுடைய பிரசிடென்ட்டு சியோனிசத்தில் சேர்ந்ததுனால அவர் கம்ப்ளீட்டாக சப்போர்ட் பண்ணிகிட்டு இருக்காரு. இன்னும் பேரழிவுகளை உண்டு பண்ணக்கூடிய ஆயுதங்களை கொடுத்து கொண்டிருக்கிறார். ஆனால் இஸ்ரேலிய மக்கள் முழுசாக வெளியிலே இருக்கிறார்கள். இதனிடையே நம்மளுடைய நெஞ்சை தொடுகின்ற ஒரு செய்தி என்னவென்று சொன்னால், பெத்லஹேமில் கிறிஸ்தவ கிறிஸ்தவ சகோதரர்கள் கிறிஸ்துமஸை கொண்டாடவில்லை. அதை நமது என்டிடிவி தலைப்பு போடுகிறது, no Christian tea tree no joy. எங்கள் டெல் ஜெருசலத்தில் பெத்லஹேமில்.
இயேசுநாதர் பிறந்த பூமியில் கிறிஸ்துமஸ் இல்லை. அவர் பிறந்ததாக கருதப்படக்கூடிய இடத்தில் எழுப்பப்பட்டிருக்கக்கூடிய த சர்ச் ஆஃப் நேட்டிவிட்டி என்று சொல்லக்கூடிய நேட்டிவிட்டி ஆலயத்தில் நேற்று அதனுடைய பளபளப்புகள் இழந்து நின்றன. நேற்று நான் சொன்னேன், உலகம் முழுவதும் இருந்து பல கிறிஸ்துவ சகோதரர்கள் தலைவர்கள் அங்கே வந்திருக்கிறார்கள். அவர்களெல்லாம் நாங்கள் கிறிஸ்துமஸை கொண்டாடவில்லை, in solidarity with Palestinian people, பாலஸ்தீன மக்களுக்கு ஆதரவாக நாங்கள் அதை கொண்டாடவில்லை, எங்களுடைய கொண்டாட்டங்களை நிறுத்தி வைக்கிறோம் என்று. இது சாதாரணமான விஷயம் அல்ல. அவர்கள் எல்லா விதமான கே அண்ட் கெய்ட் என்று சொல்வார்களே, எல்லா விதமான சந்தோஷத்தோடும் கொண்டாடுகின்ற நாளை துக்க நாளாக அறிவித்திருக்கிறார்கள். அதில் ஒரு பாதிரியார் சொல்வது இன்னும் எல்லோருடைய கண்களையும் திறக்க வேண்டும். அவர் சொல்லுகிறார், மெஜாச்சின் என்ற பாலஸ்தீன் இதில் இருந்து சொல்லார் அவர், அதாவது ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி அறுபத்தி ஏழுக்கு பின் எங்களுடைய சந்தோஷம் எல்லாம் அழிந்து போய்விட்டது. கவனிக்கப்பட வேண்டிய ஒரு செய்தி. ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி அறுபத்தி ஏழு வரைக்கும் அது முஸ்லீம்களின் கைகளில் இருந்தது ஜெருசலம். அது வரைக்கும் அவர்களுடைய பெத்லஹேமுக்கோ அங்கே உள்ள கொண்டாட்டங்களுக்கோ எந்த தடையும் இல்லை. அப் எப்போதும் உமர் அல்லா தாலா தான் இந்த இன்ஸ்டிடியூ இந்த நடவடிக்கைகளின் போது நிகழ்வுகளின் போது நமக்கு நினைவு வருவார்கள். அவர்கள் யூதர்களுக்கும் கிறிஸ்தவர்களுக்கும் எல்லோருக்குமான உரிமைகளை உறுதி செய்துவிட்டு தான் முஸ்லீம்களின் கையில் எல்லாத்தையும் ஒப்படைத்து விட்டு வந்தார்கள். ஆக அறுபத்தேழுக்கு பின், அதாவது இஸ்ரேல் வென்று விட்டது, ஆறு நாடுகளை ஆறு நாளில் வென்றேன் என்று சொன்னாரே, அதிலிருந்து தான் அவர்களுடைய மகிழ்ச்சி இல்லாமல் போனது என்பதை அவர்கள் இன்றைக்கு பட்டவர்த்தனமாக அறிவித்திருக்கிறார்கள். இது வரலாற்றில் வரையிட்டு காட்டப்பட வேண்டிய மிகப்பெரிய சம்பவம். இன்னொருவர் Bethlehem pass pastor of Christmas Evangelical Church Lutheran Church இதை சார்ந்தவர் சொல்லியிருக்கிறார், காசாவில் அமைதி நிலவ வேண்டும். இப்பொழுது ஜீசஸ் பிறந்தால் காசாவினுடைய இடிபாடுகளுக்கிடையே பிறப்பார். கவனிக்கப்பட வேண்டிய வாசகங்கள். இப்பொழுது ஜீசஸ் பிறந்தால் காசாவினுடைய இடிபாடுகளுக்கிடையே பிறப்பார். அடுத்து அண்டர் the ரப்பிள்ஸ் ஆஃப் காசான்னு சொல்லிட்டு, when the rationale for the bombing of children is made, Jesus is under the rubble, stop this genocide. நீங்கள் இந்த பெண்களையும் குழந்தைகளையும், குறிப்பாக குழந்தைகளை கொலை செய்வதை நியாயப்படுத்தும் போதெல்லாம் அந்த குழந்தையில் மரண பிணங்களின் இடையே குழந்தை இயேசுவும் இருக்கிறார் என்பதை நீங்கள் மறந்து விடாதீர்கள். ஆகவே இந்த இனப்படுகொலையை நிறுத்துங்கள். சகோதரர்களே, எப்படிப்பட்ட வாசகங்கள்! இதையெல்லாம் உணர்ந்த ஹமாஸ் சகோதரர்கள் உடனேயே சொல்லியிருக்கிறார்கள், இன்றைக்கு இந்த கிறிஸ்துமஸ் நன்னாளில் நீங்கள் எடுத்திருக்கக்கூடிய நிலைப்பாட்டிற்கு உங்களுக்கு மனமார்ந்த நன்றியை நாங்கள் தெரிவித்துக் கொள்கிறோம். ஒரு சின்ன மீட்பார்வை பார்த்தால் உண்மையான யூதர்களும் உண்மையான கிறிஸ்தவர்களும் தங்கள் மனம் நோக தங்களால் முடிந்ததை அளவுக்கு எதிர்த்து கொண்டிருக்கிறார்கள். கிறிஸ்துமஸ் கொண்டாட்டத்தை விடுவது என்பது சாதாரண விஷயம் அல்ல.
மிகப்பெரியதொரு உலகுக்கு சொல்லக்கூடிய மிகப்பெரியதொரு வேலை. நம்ம சியோனிஸ்ட் பைடன் கிறிஸ்துமஸ் கொண்டாடினாரா என்ன என்ன என்பதை நாம் பார்க்க வேண்டும். ஆக இந்த நெஞ்சை உருக்கும் நிகழ்ச்சியோடு கிறிஸ்தவ சகோதரர்களின் ஆதரவோடு இந்த சகோதரர்களுடைய சகோதரர்கள் தங்களுடைய உரிமைகளுக்காக போராடி கொண்டிருக்கிறார்கள். அடுத்து நம்மளுடைய ஹிஸ்புல்லா அவனுடைய தாக்குதல், கலீலி என்ற இடத்தை கம்ப்ளீட்டாக ஷட் டவுன் பண்ணிட்டாங்க. கமாண்ட் சென்டர் அடிச்சிருக்காங்க, நாலு கமாண்ட் சென்டர் அடிச்சிருக்காங்க. நேற்று இறந்து போனவர்கள் பதினேழு இஸ்ரேலிய இராணுவ அதிகாரிகள் என்று இஸ்ரேலில் ஊர்வலம் நடத்துறது. பிணங்களுக்கு மேலே பிணங்கள், பைத்தியம் பிடித்தவர்கள் என்று கொஞ்சம் மனநிலை பாதிக்கப்பட்டு தொண்ணூறு சதவீத மக்களும் தங்களுடைய ஆத்திரங்களை பொறுக்க முடியாமல் வீதியிலே வந்து காட்டுகிற மக்கள். இதற்கெல்லாம் மேல் ஒருவன் உட்கார்ந்து யுத்தத்தை பற்றி பேசிக்கொண்டிருக்கிறான் என்றால் அவன் நிச்சயமாக மனித இனத்தை சார்ந்தவனாக இருக்க முடியாது. ஆனால் சியோனிஸ்டுகள் இப்படித்தான் இருப்பார்கள். எழுபத்தைந்து ஆண்டு காலமாக இதை செய்து பழக்கப்பட்டு விட்டார்கள். அந்த வரலாற்றில் ஒரு பெரும் பகுதியில் நத்தியானுவும் உண்டு என்பதை நாம் அறிவோம். அடுத்தால நேற்று ஹிஸ்புல்லா என்ன செய்திருக்காங்க, கலீலிலுடைய செட்டில்மெண்ட் அவ்வளோத்தையும் க்ளோஸ் பண்ணதோட நான் கமாண்ட் சென்டரை அடித்ததோடு ஒரு பெரிய இஸ்ரேலிய இராணுவ த ஃபேக்டரியும் அடித்து உடைத்திருக்கிறார்கள். அவர்கள் தங்களால் முடியும் என்று காட்டியிருக்கிறார்கள். லெபனானை பொறுத்த வரைக்கும் அங்கே உள்ள ஹமாஸ் எம்பி சொல்லியிருக்கிறார், இங்கே லெபனானில் அப்பாவிகள் கொலை செய்யப்படுகிறார்கள் நித்தமும் இஸ்ரேல் தடு நடத்தக்கூடிய தாக்குதலில், அதற்கு நாங்கள் கடைசி வரைக்கும் பழி வாங்குவதிலிருந்து விடுபட மாட்டோம் என்று சொல்லியிருக்கிறார். ஆகவே நீங்கள் சீஸ்பேரு அது இதெல்லாம் கொண்டு வந்தால் அதுவும் நடக்காது. சைனா இப்போ இஸ்ரேலினுடைய ஆர்ம்ஸ் ஃபேக்டரி எல்லாம் தடைபட்டு போயிருக்கிறதாம். ஏனென்று சொன்னால் சைனாவில் இருந்து கிடைக்க வேண்டிய, சீனாவில் இருந்து கிடைக்க வேண்டிய உபரி பொருட்கள் கிடைக்கவில்லையாம். சை சீனா அதை உடனே சப்ளை பண்ணாமல் அதுக்கு பியூரோக்ராட்டிக் ஆப்ஸ்டக்கிள்ஸ் இருக்கு, அதாவது ராஜாங்க ரீதியான தடைகள் இருக்கிறது, அதனால் நாங்கள் அதை ப்ராசஸ் பண்ணிக்கிட்டு இருக்கோம்னு சொல்லி அப்படியே டிலே பண்ணிகிட்டு இருக்கே. அதனால் இஸ்ரேலில் உள்ள ஆயுதங்களை உருவாக்கக்கூடிய ஆலை முடங்கி போய் கிடக்கிறது. ஹவுதீஸை பொறுத்த வரைக்கும் அமெரிக்காவினுடைய அவமானத்துக்கு பிறகு நானும் உண்டுன்னு ஒரு நாலு ட்ரோன்ஸ் அனுப்பியிருக்கு. இது அவங்க இன்டர்செப்ட் பண்ணி இவங்க ஏற்கனவே அமெரிக்காவின் கப்பலை நோக்கி அனுப்பிய ட்ரோன்ஸுக்கு கூட இன்னும் ஒரு நாலு ட்ரோன்ஸை அனுப்பி இருக்கிறார்கள். அமெரிக்கா அமெரிக்கா கதிகலங்கி போய் நிற்கிறது. இப்பொழுது அமெரிக்காவுக்கு வழக்கமாக ஆமாம் சாமி போடுகிறவர்களெல்லாம் தங்களுடைய காலை பின்ன வைத்து விட்டார்கள். ஹவுத்தீஸோடு பேசி எங்களுக்கு எந்த பிரச்சனையும் இல்லை, இஸ்ரேலுக்கு பொருட்கள் அனுப்பும்போது மட்டும்தானே அந்த பிரச்சனை வருகிறது, அதை நாங்கள் பார்த்து கொள்வோம் என்று சொல்லியிருக்கிறார்கள். ஆக மொத்தத்தில் ஒரு பெரிய சிக்கலில் நமது இஸ்ரேலில் இஸ்ரேல் சிக்கிக்கொண்டிருக்கிறது. நெதன்யாகு அதிலும் மிருகம் போல் நான் யுத்தத்தை தொடரத்தான் செய்வேன் என்று சொல்லிக் கொண்டிருக்கிறார்கள். இப்பொழுது பேச்சுவார்த்தைக்கு, போர் நிறுத்தத்துக்கு வந்த பேச்சுவார்த்தைக்கு வந்த எல்லாத்தையும் ஹமாஸ் சகோதரர்கள் முடியாது என்று சொல்லிவிட்டார்கள், நிரந்தரமாக யுத்தத்தை நிறுத்து என்று. இதனிடையே உலகமெங்கிலும் இனி ரெண்டு நாடு வேண்டாம், ஒரே நாடு, சம உரிமை உள்ள ஒரே பாலஸ்தீனம் என்ற குரல் எழுந்து கொண்டே இருக்கிறது. ஆக இவையெல்லாம் ஹமாஸினுடைய வெற்றியை கட்டியங்கூறுபவர்களாக இருக்கிறது. இனி நெதன்யாகு இன்றைக்கு ஏற்பட்ட விரக்தியில் என்னென்ன செய்கிறார் என்பதை பொறுத்திருந்து பார்ப்போம். இணைந்திருங்கள். இன்ஷா அல்லாஹ் உங்களுக்கு வந்து சேர்க்கிறோம். வாஹிர் தவானா அல்ஹம்துலில்லாஹி ரப்பில் ஆலமீன்.